நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersey plus H F cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நெத்தி வேலையில் ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல் தலையீத்து மாடுங்க. தலையீத்துக்கே நல்ல ஒரு ஈத்து மாடு சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்லா பெருவெட்டாக வரும். கறவையும் வந்து இப்போ அதிக கறவைத்தான் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீட்டு போக்கில் ஒரு நீரேத்தமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மாடு சாதுவிலே இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு அதிகபட்சம் பத்து நாட்களுக்குள்ள கன்று ஈனுங்க. முன்மடிலாம் வந்து நல்லாவே எடுத்துருச்சுங்க. இன்னொரு பத்து நாள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பதினாறு தரத்தில் இருக்குது. ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நாங்கள் சொல்கிற விலையிலேருந்து அனுசரிச்சே கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அது தேவையான மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. மெயின் திருவண்ணாமலையிலே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. வேறு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.